ஹல்லேலூயா. சில காரியங்களுக்கு, சில அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வருவதற்கு நம்ம முற்றிலுமாய் நம்மை கழுவுகிற தேவனை தவிர வேற ஒருவராலும் நம்மளை அதிலிருந்து கொண்டு வரவே முடியாது. அதனால் சிலதெல்லாம் கழுவணும் அப்படின்னு சொன்னால் நம்ம அவரிடத்துல நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து நேரத்தை செலவு பண்ணி அவர் அவருடைய ஈசோப்பினால் நம்மை கழுவி சுத்திகரிக்கிறவர். ஹல்லேலூயா, ஆமென். அந்த டீப் கிளீன், அந்த சரியான விதத்தில் வந்து நம்மளை குணமாக்குற கர்த்தர் யார் அப்படின்னா தேவன் ஒருத்தர் தான் குணமாக்க முடியும். இந்த உலகத்தில் வந்து நிறைய வைத்தியர்கள் இருக்கிறார்கள், நிறைய உபாதிகள், நமக்கு ஹெல்ப் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஆனால் சரியான ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம கொண்டு போய் இப்போ காலில் ஒரு புண்ணு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு ட்ரீட்மெண்ட் நிறைய பேர் கொடுப்பாங்க. சிலர் அந்த புண்ணை பார்த்த உடனே சரி மேல் பக்கமாக ஒரு பஞ்சு வச்சு மருந்து வச்சு ஒரு கட்டு கட்டி சரி போங்க சரியாயிரும் அப்படின்னு அனுப்புவாங்க. ஆனால் சிலர் அப்படியெல்லாம் விட மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், டைம் எடுத்து காலை வச்சு கிழிச்சு உள்ளே இருக்கிற சீழு இது எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் மருந்து வச்சு அதுக்கப்புறம் கட்டுவாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருடையதுலையும் வித்தியாசம் இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், வெறும் வந்து ஒரு கட்டு போடுங்க நான் ஓடிடுறேன் அப்படின்னு சொல்றதுனால விடுதலை கிடைக்காது. சில அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் உங்களை வேரோட கர்த்தர் வெளியே கொண்டு வரணும்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, போய் சிலர்லாம் சாமி கும்பிடுவாங்க பாருங்க. என்ன சாமி கும்பிடுவாங்கன்னா இந்த மாதிரி வச்சு கும்பிடுவாங்க, அவ்வளோதான். அப்படியே வாயில தொட்டுட்டு நெஞ்சில வச்சுட்டு பிதா குமாரன் பரிசுத்தாவின் அப்படின்ற மாதிரி போவாங்க நிறைய பேர். அந்த மாதிரி நம்ம வந்து பண்ண முடியாது. அந்த மாதிரி ஏதோ சும்மா வந்து தொட்டுட்டு நிற்கிறதுனால நம்முடைய அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர முடியாது. அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர்றது அப்படின்றது ஒரு பெரிய ப்ராசஸ். அதுக்கு அதுக்கு டைம் நம்ம செலவு பண்ணணும். அதுக்கு நம்ம முழுக்க முழுக்க நம்பி நம்மளை ஆண்டவர் விடுதலை ஆக்குவாருன்னு அவருடைய கையில நீங்க கொடுக்கணும். அவருடைய கையில நீங்க கொடுக்கணும். கொடுத்து உட்கார்ந்து ஒன்னொன்னா அறிக்கை செய்து அவர் ஒன்னொன்னா ஞாபகப்படுத்துவார். ஆவியானவர் உங்களுக்குள்ளே வரும்போது சகல சத்தியத்தை குறித்து நம்மிடத்துல ஆண்டவர் வந்து வெளிப்படுத்துவார். நம்முடைய தப்பு என்னன்னு வெளிப்படுத்துவார். அப்போ ஒன்னொன்னா நம்ம அறிக்கை செய்வோம், ஒன்னொன்னா ஒப்பு கொடுப்போம், ஒன்னொன்னா மனம் திரும்புவோம். அப்படி மனம் திரும்புதல் தான் உங்களுக்கு வந்து சரியான மனம் திரும்புதலா இருக்கும்.
மற்றபடி ஆயிரம் டைம் நிறைய பேர் எழுதுவாங்க. நிறைய பேர் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஒரு வாலிப தம்பியை சந்திக்கும் போது அவனுக்கு வந்து இந்த ஃபோனில் வந்து ரொம்ப அசுத்தமான படம் வந்து பார்க்கறது அவனுடைய ஹேபிட், அவனுடைய பழக்கமாக இருந்துச்சு. அதனால அவன் நிறைய இழந்துட்டான், அவனுடைய தூக்கத்தை இழந்துட்டான், மனநிலைமை பாதிக்கப்பட்டுருச்சு. அவன் ரொம்ப கிளாஸ் அந்த காலேஜ்லேயே ஃபர்ஸ்ட் எடுக்கிறவன், அவனுடைய படிப்பு அவனால் படிக்க முடியலை. அதனால எதிர்காலத்தை குறித்து ரொம்ப பயமாகி எப்படியாவது நான் அதுலேருந்து வெளியே வரணும்னு நினச்சவன் வந்து நிறைய அவன் வந்து முயற்சி எடுத்திருக்கிறான். அந்த முயற்சியில் ஒரு பெரிய முயற்சி என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு லாங் சைஸ் நோட்டு காமிச்சான். அந்த நோட்டில் அவன் எழுதி என்ன எழுதியிருக்கிறான் அப்படின்னு சொன்னால், நான் இனி தவறான படங்களை பார்க்க மாட்டேன், நான் இனி தவறான படங்களை பார்க்க மாட்டேன். எத்தனை டைம் எழுதியிருக்கிறான்னா அவன் கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் டைம் எழுதியிருக்கிறான். ஃபைவ் தௌசண்ட் டைம்ஸ் வந்து ஒரு நோட்டை எடுத்து அஞ்சாயிரம் டைம் வந்து நான் இனி படம் பார்க்க மாட்டேன்னு எழுதியிருக்கிறான். இந்த மாதிரி பார்க்க மாட்டேன்னு அவன் எடுத்து காமிச்சு சொல்றான், இந்த அஞ்சாயிரம் டைமும் நான் எழுதிட்டு அதுக்கப்புறம் என்னன்னா அதைத்தான் போய் பார்க்கிறேன், என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. எத்தனையோ எத்தனையோ முயற்சி எடுக்கிறான். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, நீ எவ்வளோ நேரம் அதுக்காக ஜெபம் பண்ணேன்னு கேட்டேன். இல்லை, டெய்லி வந்து இந்த மாதிரி காலைல எந்திரிச்ச உடனே இந்த மாதிரி பார்க்கக்கூடாதுன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் ஜெபம் பண்ணுவேன், அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணுவேன். அப்போது நான் என்ன சொன்னேன்னா, அதெல்லாத்தையும் தூக்கி போட்டுரு, உன்னுடைய முயற்சி எல்லாத்தையும் தூக்கி போட்டுரு. நீ டெய்லி கத்தர் சமூகத்தில் இப்போ இந்த எழுதுறதுக்கு ஒரு நாள் ஒரு மணி நேரம் யூஸ் பண்ணியிருப்பல்ல, அந்த ஒரு மணி நேரத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் நீ செலவிடு. என்னை கழுவுங்கப்பா, என்னை கழுவுங்கப்பா, என்னை கழுவுங்கப்பா. த்ரீ மந்த்ஸ் மூன்று மாதம் கண்டினியூவா நீ இந்த ஜபத்தை மட்டும் டெய்லி காலையில ஏறிடு. இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸ் தாண்டி அவன் ஒரு அற்புதமான ஒரு சாட்சி சொன்னான், பாஸ்டர் ஆண்டவர் என்ன முற்றிலுமாய் அதிலிருந்து கர்த்தர் என்ன வெளியே கொண்டு வந்தார். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். பலத்தினாலே அல்ல, பராக்கிரமத்தினாலே அல்ல, தேவனுடைய ஆவியினால் எல்லாம் ஆகும். என்னுடைய முயற்சியினாலே அல்ல, கர்த்தருடைய கிருபையினால் எல்லாம் ஆகும். அப்போ ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவருடைய சமூகத்துல அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வருவதற்கு ரொம்ப அவசியமான ஒன்று கர்த்தர் சமூகத்துல கொடுத்து கர்த்தர் அதிலிருந்து நம்மை விடுதலை ஆக்குறதற்கு கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். ஆமென்.